இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. Puducherry, Karaikal பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவியது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட சற்று அதிகமாக இருந்தது. அதிகபட்சமாக தொண்டியில் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்று சௌராஷ்டிரா மற்றும் அதனை ஒட்டிய காம்பே வளைகுடா பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை சௌராஷ்டிரா மற்றும் அதனை ஒட்டிய கட்ச் வளைகுடா பகுதிகளில் நிலவுகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் வடக்கு குஜராத் கடலோர பகுதிகளை ஒட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவி அதன் பின்னர் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. மேலும் நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வாக்கில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அக்டோபர் மூன்றாம் தேதி வாக்கில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளை கடந்து செல்லக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதியன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், அக்டோபர் மூன்றாம் தேதியன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மற்றும் Puducherry பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் நான்காம் தேதியன்று புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் Karaikal பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட சற்று அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள், மத்திய மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகளிலும், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதியன்று தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.